Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக்ஸ் பார்க்கலாமா? என்னன்னு கெஸ் பண்ணுங்களேன். சரி, நானே சொல்கிறேன். Eye contact. Eye contact வச்சு நம்ம ஒரு பர்சன் வந்து நம்ம உண்மையிலேயே love பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து டவுட் வரும் இல்லையா? ஒரு பர்சனை பார்க்குறோம், அந்த பர்சன் வந்து சம்டைம்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, அது உண்மையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு நம்ம போவோம். ஸோ அந்த விஷயத்த எப்படி நம்ம வந்து அவங்க love பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது, ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பர்சன் உங்களை உண்மையிலேயே love பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா ஈஸியஸ்ட் வே என்னன்னு தெரியுமா? நம்மளோட ஐஸ் தான். ஸோ ஐஸ் வந்து எப்போதுமே வந்து பொய் சொல்லாது, ஓகேவா? அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஐஸ் நம்ம நம்மளோட வாய் பேசலை அப்படின்னாலுமே அந்த ஐ வந்து ஒரு உண்மையை வந்து கரெக்டாக வந்து பேசும். இப்போது நான் உங்கள் உங்ககிட்ட பேசிக்கிட்டே சொல்கிறேன், ஐ கான்டாக்டில் வரும் டீப் Lovesigns, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து டைம் ஸ்டாப்ஸ் Eye Contact பண்ணும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது உங்களை பார்த்து கொஞ்ச நேரம் கூட கண் விடாமல் பார்க்குறாங்கன்னா அது வந்து ஒரு ஆக்சிடென்டல் இல்லை, அவங்க ஹார்ட்டில் ஒரு அட்ராக்ஷன், ஒரு புல் இருக்குது உங்கள் மேலே. ஸோ உங்களை பார்த்த அந்த டைம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த Eye Contact வந்து லீவ் ஆகும்போது ஐயோ ஸ்டாப் ஆயிடுச்சு, அப்படி டைம் முடிஞ்சு போச்சு, அந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஃபீல் ஆகும். இல்லை சம்டைம்ஸ் நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பர்சனை பார்க்குறீங்க, love பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களோட Eye Contact இருக்கும். நீங்கள் love பண்ணல, இல்லை இன்னொரு பர்சனை love பண்ணுறீங்களா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த லவ் சைன் அவங்களுக்கு ஃபஸ்ட் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ காலேஜில் இருக்கீங்க, ஓகேவா? காலேஜில் இல்லை கிளாஸ்க்கு வந்த உடனே ஒரு பாய் இல்லை ஒரு கேர்ள் உங்களை பார்த்து கொஞ்ச நேரம் ஓவராக ஒரு மாதிரி கிளான்ஸ் கொடுத்தா அது வந்து க்ளூ, ஓகேவா? செகண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஷையான லுக்கு, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெக்கப்படுற மாதிரி ஒரு லுக் இருக்கும். உங்களோட வந்து ஒரு டேரெக்டான அந்த ஐ கான்டாக்டை வந்து இருக்கும். ஆனால் பட் வந்து ஷை அதிகமாக, அந்த ஒரு வெக்கப்படுறது வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அது டிஸ்டர்பாக தான் இருக்கும் அவங்களுக்கு. வந்து உங்களை பார்க்கும்போது டக்கு டக்குன்னு அந்த ஒரு மாதிரி ஒரு ஜர்க் இருக்கும். லைக் இங்கே பாருங்கள், சம்டைம்ஸ் ஒருத்தவங்க உங்களை பார்த்து திடீர்னு Eye Contact பண்ணிகிட்ருக்காங்க, அந்த உடனே டக்குன்னு பார்க்குறாங்க, டக்குன்னு அதுக்கப்புறம் வந்து லுக் வேறு எங்கேயோ பண்ணுறாங்க, சடனாக உங்களை பார்க்குறாங்க, அகைன் திரும்பி வேறு எங்கேயோ பார்க்குறாங்க. லைக் இந்த மாதிரி ஒரு Eye contact டீப்பாக வச்சுட்ருக்காம டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து அந்த வெக்கப்படுறாங்க இல்லையா, ஸோ சைனஸ் இருக்குல்ல, அது வந்து என்ன ஆகும்னா அவங்கள வந்து டைரெக்டாக வந்து பார்க்க விடாது. அதனால் வந்து பார்க்க விடாது. ஸோ அதை அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சடனாக அவங்கள பார்ப்பாங்க, அவங்களோட டைரெக்ஷன் திரும்பி வேறு எங்கேயாச்சும் பார்க்கும், திருப்பி உங்களை பார்ப்பாங்க, திருப்பி அகைன் வேறு எங்கேயாச்சும் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நடக்கும். பட் வந்து இது வந்து என்னென்னா அவங்களுக்கு love வந்து மனசுக்குள்ளே இருக்குது, பட் அவங்க ஹார்ட் வந்து சொல்லணும்னு தோணும், பட் ஐஸில் தான் அந்த ட்ரூத் வந்து வெளியே வரும். ஓகேவா? தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மைலிங் ஐஸ். அவங்க ஹார்ட் ரொம்ப க்ளோ ஆகும் இந்த டைமில். அண்ட் ஸ்மைல், அவங்க கண்ணுலேயே வந்து அந்த ஹாப்பினஸ் தெரியும். லைக் உங்களை பார்த்த உடனே ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா சிரிக்கிற மாதிரி அந்த ஐ ஐயோட ஸ்மைல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி லிப் லிப்பில் சிரிக்கிறோம் அந்த மாதிரி நம்ம பார்த்த உடனே அந்த ஐ வந்து கொஞ்சம் ப்ராட் ஆகுறது, லைக் அழகான ஒரு தோற்றம் தெரியும் அந்த கண்ணுலேயே, அந்த சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ love இருக்கும்போது லிப்ஸ் மட்டும் ஸ்மைல் பண்ணாது அந்த இடத்துல, நம்மளோட ஐஸும் கூட என்ன பண்ணும்னா ஸ்மைல் பண்ணும். கண்ணில் ஒரு ஸ்பார்க்கிள் இருக்கும், டக்குன்னு ஒரு ஒரு ஏதோ மின்னல் மாதிரி லைக் அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னென்னா ஒரு சோல் கனெக்ஷன்னு சொல்லுவோம் நம்மளோட யூனிவர்ஸில். எக்ஸாம்பிளுக்கு இப்போ பஸ்ஸில் இருக்கும்போது யாராவது உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க, ஓகேவா? ஐஸ்லாம் ஒரு ஹாப்பினஸில் ஒரு க்ளோ தெரியுது, ஓகேவா? அது ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஸ்மைல் மட்டும் கிடையாது, ஹார்ட் கனெக்ஷன் ஸ்மைல், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபோர்த் பார்க்குறீங்க அப்படின்னா நார்மலாகவே இந்த விஷயம் நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். என்னென்னா நம்மளுக்கு ஒரு பர்சனை பிடிக்குது, இல்லை ஒரு பர்சனுக்கு நம்மளை பிடிக்குது அப்படின்னா எவ்வளோ க்ரௌடாக இருந்தாலுமே சரி அந்த பர்சன் வந்து நம்மளை தேடுவாங்க, ஓகேவா? ஸோ க்ரௌடில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஐஸ் உங்களை தான் தேடுவாங்க. அவங்க ஐஸ் ரூம் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கீங்க, லைக் நீங்கள் வந்துட்டீங்களா இல்லையா அப்படின்ட்டு வந்து கூட தெரிஞ்சுப்பாங்க. டக்குன்னு என்டர் ஆகும்போது உங்களை தான் ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுவாங்க, என்னாச்சு வரல, இன்கேஸ் என்னாச்சோ ஏதாச்சும் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்களோட கண் அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணும். ஸ்ட்ரைட்டாக உங்கள் மேலே வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க டக்குன்னு Eye Contact. நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சால் சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் இருந்துட்டீங்க அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து டக்குன்னு ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய சைன் இந்த ஐ கான்டாக்டில், ஓகேவா? அண்ட் ஃபிஃப்த்து சைன் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாலே பேசுவாங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சோல் கான்வர்சேஷன் நம்மளோட யூனிவர்ஸில். ஐ ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வாயிலேருந்து பேசுகிறத விட கண் அதிகமாக பேசும். சம்டைம்ஸ் இப்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்களுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் நின்று பேசுகிறாங்க உங்கள் கூட. அப்போது உங்கள் கண்ணை பார்த்து பேசுவாங்க. லைக் உங்களுக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க லிசன் பண்ணுவாங்க. இல்லையா அவங்க கண்ணு உங்களை பார்த்துட்டே இருக்கும். ஒரு அட்டென் அட்டென்ஷன் டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு அவங்க உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுத்து உங்கள் ஐயை பார்த்துட்ருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து எப்படின்னா வார்த்தைகள் வேணாம், ஆனால் அந்த ஐ இருக்கு இல்லையா, உங்களை டீப்பாக ஸ்டேர் பண்ணுறாங்க. ஃபியூ செகண்ட்ஸில் ஐலே பேசிடுவாங்க. என்ன பேசணுமோ அதை கண்ணாலே பேசி முடிச்சிருவாங்க. இது நார்மல் அட்ராக்ஷனே கிடையாது. ஏன்னா இது வந்து சோல் டு சோல் கம்யூனிகேஷன். உங்களோட ஐலேருந்து ஐ வந்து கம்யூனிகேட் ஆகுறதுனால உள்ள அவங்க ரெண்டு பேருக்கு இருக்க உள்ள சோல் வந்து என்ன ஆகும்னா கம்யூனிகேட் பண்ணுது, பேசுகிறாங்க. சிக்ஸ்த்து பார்த்தீங்க அப்படின்னா கேர் ப்ளஸ் love. உங்கள் மேலே அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷனான ஒரு Eye Contact. எப்படின்னு பார்த்தீங்கன்னா love இருந்தாலே ஒருத்தவங்க வந்து ஐயில் கேர் கொடுக்குவாங்க. எப்படின்னா ஐ மூலியமாக கேர் கூட உங்களுக்காக வரும். யாராவது உங்களை பார்த்து நீ ஹாப்பியாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னா அது ரியல் love. இப்போ லைக் உங்ககிட்ட பேசும்போதும் சரி, உங்களுக்கு பிடிச்சதா பேசுகிறது, இல்லை நீ எங்கேயாச்சும் வெளில போகிற அப்படின்னா இது இது எடுத்துக்கோ, இந்த இந்த திங்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ப்ரொடெக்ஷன். ப்ரொடெக்ஷன் வந்து எப்படி வேணாச்சும் கேரை கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரியும் இருக்கும். அண்ட் அதர்வைஸ் உங்களுக்கே ஃபீல் ஆகும், இவங்க வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு ஒரு சேஃபாக சேஃபான பாயிண்ட்லாம் கொடுக்குறாங்க, இங்கே போனால் இப்படி இருக்கணும், லைக் இந்த திங்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே வந்து என்னென்னா ஒரு சேஃப் ப்ரொடெக்ஷனான ஒரு கேர் ப்ளஸ் love அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு ப்ரொடெக்ஷன் கேர் ப்ளஸ் love கொடுக்குறாங்களா, உங்களுக்கு கண்ணுலே கொடுக்குறாங்களா, யாராவது உங்களை பார்த்து இல்லைன்னா ஹாப்பியாக இருக்கணும் அந்த மாதிரி எதை சொல்கிறாங்களா, ஓகே கரெக்டாக அந்த பாயிண்ட் பிடிச்சிக்கோங்க. இது வந்து ஒரு ரியல் love, ஓகேவா? ஸோ உங்களோட லைஃப்பில் எந்த மாதிரியான Eye Contact இருந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும், அதனால தான். ஸோ அண்ட் Eye Contact வந்து எப்படி இருக்கும் சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இல்லை கிளாஸ் ஹவர்ஸ் தான் இருக்கட்டும், கிளாஸும் பார்ப்பாங்க. டக்குன்னு அந்த ஸ்டாஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி சடனாக திரும்பி உங்களை ஒரு Eye Contact பார்ப்பாங்க. சில பேர் எப்படி Eye Contact பார்ப்பாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் பார்க்கணும், அந்த மாதிரி வந்து Eye Contact வைப்பாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் போகிறீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க நேமை வந்து கால் பண்ணுறது, அவங்க உங்களுக்கு முன்னாடி அவங்க நேமை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி சைன்ஸ்லாம் கூட இருக்குது. அதுக்கான வீடியோ நான் நெக்ஸ்ட் போடுறேன். எந்த மாதிரி சைன்ஸ்லாம் அவங்க வந்து love பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி சைன்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னென்னா Eye Contact. ஓகேவா? ஒரு கூட்டம் இருக்குது, இப்போ ரோட்டில் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க கூட பசங்க அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அந்த டைமில் சடனாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கும்போது சடனாக நீங்கள் இந்த சைடு நிற்கிறீங்க, ஆப்போனண்ட் சைடில் நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேராக அவங்க அட்டென்ஷன் அண்ட் அந்த Eye Contact வைக்கிறாங்களா, நேராக உங்களை பார்த்து அந்த கண்ணில் சிரிச்சுக்கிட்டு லைட்டாக வாய் மூலியமாகவும் சிரிப்பாங்க. லைக் ரெண்டுமே சிரிச்சுட்டு அவங்கள பார்க்குறாங்களா, எஸ், அந்த பர்சன் வந்து உங்களை ட்ரூவாகவே love பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, உங்கள் அவங்களோட வாயில் எந்த விஷயமும் பேசாமல் கண்ணாலே பேசுகிறது. ஆனால் நம்ம வாயிலேருந்து பேசினா கூட சில விஷயங்கள் பொய்யாகும். But eye speaks only truth. ஓகேவா? அவங்க கண்ணில் எல்லாமே உண்மை பேசும். யாராவது உங்களை பார்த்து இந்த சைன்ஸ் கொடுத்தா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க ஹார்ட்டில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் டைம் யாரோட கண்ணை மீட் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள், பாருங்கள், மேபி அது லவ்வாக இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் எந்த மாதிரியான Eye Contact நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் அதை தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ஆசையாக இருக்குது. அண்ட் then உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் அது எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் அதுக்காகவும் வீடியோ போடுறேன். ஓகேவா? ஸோ Eye Contact ஒருத்தவங்கள வந்து நீங்கள் இந்த மாதிரி love பண்ணுறீங்க அப்படின்னா Eye Contact வச்சே அவங்க வந்து உண்மையிலே உங்களை love பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையான பர்சனை செலக்ட் பண்ணி உண்மையாக love பண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல achievement. And at the same time உங்களோட ஒரு தனியான ஒரு ஸ்பெசிஃபிக் பாத் இருக்கும், ஓன் ஸ்பெசிஃபிக் பாத். அந்த பாத்துலேயும் உங்களோட லைஃப்க்காக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். லவ்வுங்கிறது லைஃப்பில் தேவை தான், பட் இருந்தாலும் உங்களோட ஒரு முன்னேற்றங்கிறது உங்கள் லைஃப்பில் முக்கியம். ஏன்னா இந்த உலகத்தில் நம் நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட பேக்ரவுண்ட் பார்த்து தான் எல்லாருமே வருவாங்க. பேக்ரவுண்ட் இன் the sense நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்லா ஒர்க் போகணும். அண்டு உங்களுக்கான ஒரு ஒரு கான்ஃபிடென்ட், உங்களுக்கான ஒரு நல்ல ஜாப் எல்லாமே வந்து உங்களை சுற்றி நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயமுமே ஈஸியாக உங்களை அட்ராக்ட் பண்ணும். ஸோ உங்களோட லைஃப்க்கான எஃபர்ட்டும் இருக்கணும், ப்ளஸ் உங்களுக்கு லவ்வும் நீடு தான், பட் இதுவும் இருக்கணும். ஸோ யாரை லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். கரெக்டான eyecontact பார்த்து அந்த பர்சன் நல்லவங்களா இல்லையான்னு தெரிஞ்சு ஈஸியாக வந்து ஹெல்ப் பண்ணும் இந்த மாதிரி விஷயங்கள். So thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye, take care.